Welcome to my channel village Suvai Aruvi. இன்றைக்கி என்ன ஹோம் ரெமடி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு hair dye வந்து ரெடி பண்ண போகிறோங்க. ரொம்ப சிம்பிளான நம்ம கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் முன்னாடியே வந்து இந்த டை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த டை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சூப்பரான ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்ல போனால் இரும்பு கடாய் தான் கேட்பேன் நான். இரும்பு கடாய் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இரும்பு பாத்திரம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். இரும்பு கடாய் வந்து சூடாகிட்டுருக்கு. இதில் நம்ம இப்போ என்னென்ன பொருள் போட்டு வறுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நல்லா சூடாகிட்டு இருக்கிறப்பவே இந்த டை வந்து எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் கமெண்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அப்ளை பண்ணுறத சொல்ல மாட்டேங்கிறீங்க, எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. அதனால் நான் வீடியோவுக்கு முன்னாடியே உங்களுக்கு இதோட இது எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த டை ரெடி பண்ணதுக்கப்புறம் தலையில் வந்து சிக்கு இல்லாமல் ஆயில் போடக்கூடாது, சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. எங்கெங்கெல்லாம் நரமுடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் காய வச்சுக்கோங்க. காய வச்சு ஷாம்பு போடாமல் குளிங்க. சீயக்காய் ஷாம்பு போடலாமான்னு கேட்காதீங்க, எதுவுமே போடாதீங்க. அதனால தான் நம்ம ஆயில் இல்லாமல் பண்ண போகிறோம். அதே மாதிரி நல்லா வந்து நரைமுடி இருக்கிற பக்கம் நல்லா கைகளால் நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டு ஒரு 2 மணி நேரம் மட்டும் கண்டிப்பாக வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேள்வி கேட்டதுனால நான் ஃபஸ்ட்டே வந்து சொல்லிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், கடாய் நல்லா சூடாயிட்ருக்கு. இப்போ இதில் வந்து நான் nellikai வந்து நானே வந்து வாங்கி கொட்டையெல்லாம் எடுத்துட்டேங்க. அதில் இருக்கும் இல்லையா, விதை இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து காய வச்சுருந்தேங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக காய வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து கிடச்சிருக்கு. இது அளவு பார்த்திங்கன்னா 4 நெல்லிக்காய். நம்ம வந்து அந்த விதைகள் எடுத்ததுக்கப்புறம் காய வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு கிடைக்கும். இது நல்லா ஒரு நேச்சுரலான ரிசல்ட் கிடைக்குது. அதனால தான் நானே வாங்கி காய வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களால் அது வாங்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இந்த மாதிரி நெல்லிக்காய் இது கிடைக்கும். நெல்லிக்காய் இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பவுடராக கூட வாங்கிக்கலாம். ஆனால் நெல்லிக்காய் வாங்கினா நல்ல ஒரு யூஸு. இப்போ இதை போட்டு வறுத்துக்கலாம். புகை வருது பார்த்தீங்களா? கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நல்ல ஒரு கருப்பு கலரில் வறுபடணுங்க, அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுத்து நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம அதர் சேனல்னு ஒரு சேனல் ஒன்று இருக்குங்க. அதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துட்றேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதில் வந்து உங்களுக்கு தேவையான ஃபுட்டு சம்மந்தப்பட்ட வீடியோ எல்லா வீடியோஸும் அதில் இருக்குது. அந்த சேனலையும் போய் பாருங்கள். எல்லோரும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வில்லேஜ் ஃபுட் ஃபேக்ட்ரி அப்படிங்கிற சேனலில் உங்களுக்கு தேவையான சமையல் வீடியோ அனைத்தும் அதில் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி அந்த சேனலையும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ அதோட லிங்க்கு கண்டிப்பாக வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எல்லோரும் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இரும்பு கடாயில் போட்டதுனால நல்லா கருப்பு தன்மை வருது பார்த்திங்களா? ஆனால் நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு நல்லா ஒரு கருகருன்னு இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
அதிகமாக சொன்னால் நிறைய பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால தான் பயன்படுத்துகிற வீடியோவை நான் ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். திரும்பவும் வந்து நீங்கள் வீடியோவே பார்க்காம எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி கேட்காதீங்க. இந்த வீடியோ போட்டேன்னா அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட பதில் எல்லாமே நான் இடையில இடையில சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை கண்டிப்பாக 2-3 நிமிஷம் வந்து இதை நல்லா கருக விடணும். பொடி வாங்கினா வாங்கி இதே மாதிரி தான் அந்த பொடி நீங்கள் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நெல்லிக்காயை காய வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா புகை வருது, சூப்பராக கருகருன்னு ஆயிடுச்சு. நல்லாவே வறுபட்டுருச்சு. எந்த கலர் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஒரு கறி மாதிரி ஆயிடுச்சு. நல்லா புகை குப்புன்னு வருது. இந்த ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வறுத்துருங்க. வறுத்துட்டு இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா ஒரு கருகருன்னு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்ட்டு, கறி மாதிரி ஆயிடுச்சு. மிக்சியில் போட்டால் பவுட்ரு ஆகிற மாதிரி இருக்கணும் நம்மளுக்கு இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்படி வரணும். இப்போ அடுத்த பொருள் 1 டீஸ்பூன் அளவு கருஞ்சீரகம். நல்லா கருக விட்டுருங்க. இதுவும் அதே மாதிரி தான். கூடவே 1 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா கரு கருன்னு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் வந்து வெந்தயம் எல்லாமே நல்லா கருப்பாக மாறணுங்க. எந்த அளவு புகை வருது பாருங்கள். பாருங்கள், வெந்தயம் கருஞ்சீரகம் எல்லாமே ஒரே கலரில் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து கருகருன்னு நல்லா வறுக்கணும். கண்டிப்பாக இந்த வறுக்கிற தன்மையில் தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், மஞ்சள் கலரில் வெந்தயம் போட்டோம் இல்லைங்களா, நல்ல ஒரு கருப்பு தன்மையாக வந்துருச்சு. இதை இப்போ நல்லா ஆற வச்சு இந்த மூணையுமே சேர்த்து நம்ம சூப்பரான ஒரு பவுட்ரு ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா நெல்லிக்காய் வந்து நீங்கள் தனியாக போட்டு வறுத்து எடுத்துக்கணும், அப்போ தான் சீக்கிரம் வறுபடும். அதனால தான் இந்த மூணையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி சளிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இதை முதல்ல வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து நம்ம அரைச்சாச்சு. அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டை பவுட்ரு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணால் கொஞ்சம் ஏதாவது திப்பி திப்பியாக இருந்தால் நம்மளுக்கு வந்து ஒட்டாது இல்லைங்களா? இதையே முடிஞ்ச அளவுக்கு நம்ம சளிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சல்லடை போட்டு சளிச்சுக்கலாம். ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சுட்டு இந்த மாதிரி சல்லடையில் போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா சூப்பராக பவுடராக எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணுறப்ப இந்த திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். நான் எதுக்காக இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம ரெடி பண்ணி போடுறோன்னா, நெல்லிக்காய் வந்து நீங்கள் பொடியை விட இந்த மாதிரி யூஸ் பண்ணால் ரிசல்ட் வந்து நல்லா சூப்பராக கிடைக்குது. அதனால தான் வந்து நான் இந்த மாதிரி நெல்லிக்காயை வந்து நானே வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. நீங்கள் கண்டிப்பாக அது மாதிரி முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் பவுட்ரு வாங்கி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நல்லா பொடி மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப அந்த கொஞ்சம் ஏதாவது அரைப்படாமல் திப்பி திப்பியாக இருந்தாலும் நம்மளுக்கு முடியில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக பாருங்கள், சூப்பரான ஒரு நைஸான ஒரு பவுட்ரு கிடைக்கிது நம்மளுக்கு. இது மெயினாக வந்து நீங்கள் இரும்பு கடாயில் ரெடி பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். நல்லா பெரிய கடாயாக கிடைக்கலனா கூட ஒரு சின்ன கடாய் கூட வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் இதில் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சல்லடை இருந்தால் நல்லா ஈஸியாக தான் இருக்குது. நல்லா சூப்பராக வந்து சலிச்சுக்கலாம். நல்லாவே பவுட்ரு ஆயிடுச்சுங்க. ஒரு துப்பி துப்பியும் இல்லை, சூப்பராக சலிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு தான் திப்பியாக இருக்குது, மற்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. சூப்பராக வந்து நல்லா ஒரு பவுட்ரு செம்மையாக ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. இது கையில் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கலர் கொடுக்கும். இப்போ இதையும் வந்து நம்ம திரும்ப நம்ம குக் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். கையில் ரொம்ப நைஸாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கை தொட்டாலே எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சரி வாங்க, அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். திரும்பவும் அதே இரும்பு கடாயை நீங்கள் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா கடாய் சூடாகட்டும். சூடானதே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டம்ளரில் நம்ம டீ குடிப்போம் இல்லைங்களா, அதில் முக்கால் டம்ளர் நான் வந்து தண்ணி சேர்த்துறேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சின்ன டம்ளரில் நீங்கள் குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் முக்கால் டம்ளர் வந்து சேர்த்துருக்கேன். அளவு பார்த்திங்கன்னா ஒரு 100 மில்லி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுட்ரை நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம்.
இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதனால தான் நான் வந்து இரும்பு கடாய் உங்கள்கிட்ட சொன்னேங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் வந்து உங்களுக்கு அந்த செம்ம ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. டை வந்து hair dye வந்து ரெடி பண்ணோம்னா நான் நிறைய இதில் வந்து இரும்பு கடாய் இல்லாத மாதிரி தான் போட்டிருப்பேன். நான் வந்து மேக்ஸிமம் இதில் ரிசல்ட் கிடைக்கிறனால இப்போ இரும்பு கடாய் வாங்கி உங்களுக்கு இரும்பு கடாயிலே வந்து போட்டு காமிச்சிட்ருக்கேன். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஈஸியான முறை தான் இதெல்லாம். வந்து நீங்கள் ஒரு கால் கால் கிலோ எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி டப்பியில் போட்டு வச்சுக்கோங்க, பவுட்ரு பண்ணி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே வந்து நம்ம தண்ணியில் அப்ளை பண்ணுறப்ப மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா காய்ச்சி நீங்கள் ஒரு மணி நேரம், இது நிறையா பேர் அதிகமாக சொல்கிறாங்க ஒரு நைட்டு வந்து வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணணும். இது நீங்கள் தேவையே இல்லை. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த பவுட்ரு வந்து நீங்கள் கலந்து வச்சுட்டு 1 மணி நேரம் கலந்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். பவுட்ரு மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அளவாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த பவுடரை நீங்கள் இரும்பு கடாயில் போட்டு தண்ணியில் போட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு நல்லா அந்த கடாயிலேயே மூடி வச்சுருங்க. 1 மணி நேரம் வந்து அந்த கடாயில் இருந்ததுக்கப்புறம் ஆறிடும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு இயற்கையான நம்மளுக்கு ஒரு hair dye வந்து கிடச்சிரும். அப்ளை பண்ணுறப்பவே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நெத்தியில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி டச் பண்ணிங்கன்னா உடனே ரிசல்ட்டு கிடைக்கும். இது அந்த அளவுக்கு வந்து எந்த கெமிக்கல் இல்லை. வெந்தயம் ரொம்ப ஒரு சூப்பரான இதுங்க. பாருங்கள் கரண்டி என்ன கலரில் இருக்குன்னு செம்மையாக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது ஓரளவுக்கு வந்து அந்த தண்ணி சுண்டி வரணுங்க, அதுதான் மெத்தடு. இப்போ பாருங்கள் நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா சுண்டிருச்சு. சுண்டிருச்சுன்னா ட்ரை ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. அவ்வளோதான். ஓகே, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ பக்கத்தில் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படின்னு இந்த மாதிரி இருக்கும். இப்போ இது என்ன பண்ணுறோம்னா அப்படியே ஒன்று சேர்த்து விட்டுட்டு ஒரு மணி நேரம் வந்து நம்ம மூடி வச்சுருவோம். தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா 1 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. சூப்பராக வந்து டையிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கருப்பு கலரில் நல்லா செமையாக இருக்குது. இதை நம்ம அப்படியே வந்து நம்ம அப்ளை பண்ணுறது தான் நீ வேலை. இதில் நீங்கள் கத்தாழை இருந்துச்சுன்னா நீங்கள் கத்தாழை ஆலோவேரா ஜெல் இருக்கு இல்லைங்களா, அதை வேணால் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ் ஜெல் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். பாருங்கள், நான் ஃப்ரெஷ் ஜெல் வந்து டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இந்த தண்ணி ஆலோவேரா ஜெல்லாம் அப்படியே நான் இதில் சேர்த்துக்க போகிறேன் கொஞ்சமாக. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஆலோவேரா உள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நான் ஃபுல்லாக ஃப்ரெஷ் ஜெல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா எண்ணெயெல்லாம் சேர்த்துனிங்கன்னா ஷாம்பு போட்டு குளிக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாமான்னு திரும்ப கேட்டுறாதீங்க. ஆயில் வந்து சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் வந்து குளிக்கிறப்ப பிசு பிசுன்னு தான் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம தண்ணியில் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம ஆலோவேரா இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அப்படியே கூட அப்ளை பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் லைட்டாக இருக்கிறப்பவே நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக கலந்து விட்டாச்சு. ஆனால் கண்டிப்பாக சோப்பு, சீவக்காய், ஷாம்பு எதுவும் போடக்கூடாது. சும்மா நார்மலாக தான் குளிக்கணும். இது வாரத்தில் அதிகமாக இருந்துச்சுன்னா 2 முறை வந்து பயன்படுத்துங்க. மாதத்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா மாதத்தில் 2 தடவை போடுங்க, கரெக்டாக வரும். இது ரெகுலராக வந்து நம்ம 2 மாதம் விடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறப்ப முடி வந்து நேச்சுரலாகவே உங்களுக்கு வெந்தயம் இதெல்லாம் வந்து நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணும் நம்மளுக்கு கருமைத்தன்மையாக வர்றதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த முடி வந்து நல்லா சூப்பராக ஒரு லாங் ஹேர் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு இந்த வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால. அவ்வளோதான், நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த நெத்தியில் லைட்டாக நம்மளுக்கு வெள்ளை முடி தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த நெத்தியில் முன்னாடி இருக்கிறது, இந்த காதொட்டி, இந்த லைட்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். கையிலேயே வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கையில் பண்ண பிடிக்கலன்னா க்ளவுஸ் கூட போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா ப்ரஷ்ஷில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து பாருங்கள் கையிலேயே வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா நம்ம ப்ரஷ் வச்சுக்கலாம். ஆனால் அந்த கையில் வச்சு நல்லா இப்படி தேய்ச்சி விடுங்க. முடியை அவுத்து விட்டுடலாம். இல்லை எல்லா சைடுமே உங்களுக்கு பரவலாக இருக்குன்னா நீங்கள் ஃபுல்லாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இது ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பக்கமுமே அப்ளை, ஒயிட் ஹேர் இருக்கிற பக்கம் எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
நல்லா வந்து இந்த மாதிரி ஆயில் இல்லாமல் இருக்கணும் ஹேரு. அப்போ தான் வந்து நம்ம குளித்தோம்னா நல்லா பட்டுன்னு வந்து நம்மளுக்கு பளிச்சுன்னு வந்து போகும். நீங்கள் ஆயில் சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி நெத்தியில் மட்டும் அதிகமாக பேர்த்துக்கு இந்த மாதிரி நெத்தியில் தான் அதிகமாக இருக்குது. அவங்க இந்த மாதிரி டச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து டச்சு கொடுத்துருங்க. இது வந்து எந்த ஒரு பாதிப்பும் நம்மளுக்கு வராது நெல்லிக்காய் இருக்கிறதுனால. பாருங்கள், எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு. இரும்பு கடாயில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்துச்சு எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஃபுல்லாக வரங்க போட்டாச்சு. நான் வந்து பரவா 1 2 இருந்தது, அதனால் எல்லா பக்கமுமே வந்து நான் அப்ளை பண்ணிட்டேங்க. இந்த முன்னாடி மட்டும்தான் எனக்கு அதிகமாக இருந்துச்சு. இது வந்து போட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு. இந்த hair dye வந்து நான் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணுவேன். இன்றைக்கி இந்த முடிஞ்சதுனால இன்றைக்கி லைட்டாக பாருங்கள், இந்த ஒயிட் ஹேர் வந்து முன்னாடியெல்லாம் இருந்துச்சு, நிறைய இருந்தது. இது போட்டதுக்கப்புறம் சரியாச்சு. இப்போது அந்த முன்னாடி மட்டும் ஓரமாக இருந்ததுனால இன்றைக்கி ரெடி பண்ணேன். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணேன் நான். ரொம்ப அதிகமாக இருந்தது. இன்றைக்கி ரொம்ப எனக்கு சூப்பராக கருப்பாக மாறி இப்போ 1 2 இதில் தான் இருக்குது. அதனால் நீங்களும் கண்டிப்பாக இந்த இதையை ட்ரை பண்ணுங்கள். நான் இப்படி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு வந்து தேய்ச்சிருக்கேன்ட்டு. ஓகே, இதை நல்லா ஒரு 2 மணி நேரம் காய வச்சுட்டு ஷாம்பு சீவக்காய் எதுவும் போடாமல் குளிச்சுட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா குளிச்சாச்சு, சூப்பராக வந்து போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். செம்ம பிளாக்காக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஒயிட் ஹேராக இருந்துச்சுல, சூப்பராக பிளாக்காக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷாம்பு சீவக்காய் எதுவுமே போடாதீங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்ட்டு. அந்த 1 2 முடியெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் பாருங்கள் நல்லாவே பிளாக் ஆயிடுச்சு.
சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுத்துருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு 2 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுருங்க, ஓகேங்களா? 2 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு பிளாக் கலர் வந்து கொடுக்குது. நான் எல்லா முடிக்குமே வந்து போட்டேன். 1 2 இருந்த பக்கமெல்லாம் போட்டேன். நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு. 1 2 இருந்தது காணாமல் போயிருச்சு. நல்லா கருப்பாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் இதை நம்பி ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பவுட்ரு வந்து ரெடி பண்ணி நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு இரும்பு கடாயில் நீங்கள் நைட்டு கூட காலையில் அப்ளை பண்ணுறீங்கன்னா நைட்டு கூட தூங்க போகிறப்ப இரும்பு கடாயில் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அந்த பொடி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு நல்லா கிளறி மூடி வச்சுருங்க. இரும்பு கடாயில் அப்படியே இருக்கட்டும். காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் அப்படியே முடிக்க அப்ளை பண்ணிவிட்டு எதுவுமே போடாமல் குளிச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.